Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அட்டகாசமான snack recipe பார்க்க போகிறோம். அதாவது mixture recipe தான் நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சம் பெரிய சைஸில் தான் நான் வந்து மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு வந்திருக்கு. இப்போது இந்த உருளைக்கிழங்கு மேலே இருக்கிற தோலை வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் சீவினதுக்கு அப்புறமா காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காய் துருவலில் வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா நீள நீளமாக. எடுத்துருக்கிற இந்த மூணு உருளைக்கிழங்குமே நான் வந்து இப்போது துருவி எடுத்துக்கிறேன். மூணு உருளைக்கிழங்கையும் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உருளைக்கிழங்கையும் துருவும் பொழுதுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக துருவன இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துருங்க தண்ணியில். ஏன்னு பார்த்தீங்கன்னா கலர் வந்து டக்குன்னு மாறிடும். இந்த கலர் மாறாமல் இருக்கணும், அதனால் தண்ணியில் வந்து சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு முறை தண்ணியில் உருளைக்கிழங்கு அலசிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு திரும்ப ஃப்ரெஷ்ஷான தண்ணியை சேர்த்துட்டு நான் வந்து உருளைக்கிழங்கு அலசி ஒரு வடிகட்டியில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ரெண்டு முறை தண்ணியில் அலசிட்டு நான் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா கையில் பிழிஞ்சு எடுத்து இந்த வடிகட்டியில் போட்டுட்டேன். நம்ம என்னதான் பிழிஞ்சு எடுத்தாலும் தண்ணி கண்டிப்பாக சொட்டுறது சொட்டிகிட்டு இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியை நல்லா ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வடிகட்டிலே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வடிகட்டிலே உருளைக்கிழங்கு விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சொட்டுற அளவுக்கு இல்லை, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஆனாலும் கையில் தொடும்பொழுது ஈரப்பதம் பாருங்கள் இருக்குது, இன்னும் ஈரம் இருக்குது உருளைக்கிழங்குல. கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத மாதிரி நம்ம ட்ரை பண்ணிக்கணும். அதனால் இப்போ நான் ஒரு காட்டன் துணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு காட்டன் வெள்ளை துணி எடுத்துக்கோங்க, கலர் பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த துணியில் உருளைக்கிழங்கை நம்ம நல்லா பரப்பி விட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத மாதிரி நல்லா நம்ம ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு மேலே ஒரு துணி இப்படி போட்டுட்டு இப்படி நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னாலே போதும், நல்லா தண்ணி வந்து ட்ரை ஆகிடும். உருளைக்கிழங்குல ஈரப்பதமே இல்லாமல் கிடைச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உருளைக்கிழங்குலேருந்து தண்ணி எதுவுமே இல்லை, நல்லா ட்ரை பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் உருளைக்கிழங்கு கையில் எடுக்கும்பொழுது ஈரமாக இருந்தது பாருங்கள் கை. இப்போ நான் கையில் தொடும்பொழுது ஈரம் வந்து இல்லை, நல்லா தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். துணியில் வந்து உருளைக்கிழங்கு ஏன் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈரத்தோட எண்ணெயில் போட்டோம்னா தெறிக்கும் எண்ணெய் வந்து. அதனால் கொஞ்சம் உருளைக்கிழங்கு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா வெடிக்காமல் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து கலர் மாறி இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும்போதே ஸ்டவ்வை வந்து குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துடும். ரொம்ப கலர் மாற வரைக்கும் விட்டுறாதீங்க, உருளைக்கிழங்கு வந்து தீஞ்சு போயிடும், அப்புறம் டேஸ்ட் இருக்காது, அப்புறம் டேஸ்ட் நல்லாவே இருக்காது தீஞ்சிருச்சுன்னா. இதே போல் நம்ம காட்டன் துணியில் போட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
கெட்டி அவல் வந்து வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த அவலை வந்து இப்போது நல்லா காஞ்சிருக்கிற எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி போட்டதுமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகரண்டி வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். நல்லா ஒரு மூணு நாலு கைப்பிடி அளவுக்கு நான் அவலை வந்து இப்போ எண்ணெயில் எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன் மொத்தமாக. இப்போ இதே வடிகரண்டி எடுத்துக்கோங்க. வடிகரண்டியில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். காஞ்ச வேர்க்கடலை, முழு வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி வடிகரண்டிலே நம்ம இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் எண்ணெயிலிருந்து எடுக்கிறதுக்கு. வேர்க்கடலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதே வடிகரண்டியில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கிறேன். நான் வந்து வேர்க்கடலை பொட்டுக்கடலைலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி சேர்க்குறேன், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த பொட்டுக்கடலையும் லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறக்கூடாது பொட்டுக்கடலையை பொறுத்த வரைக்கும். சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், பொட்டுக்கடலையை லைட்டாக நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து தோலோட இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூண்டையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். உள்ளே இருக்கிற அந்த பூண்டும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும். அதனால் நான் வந்து இடித்து சேர்க்குறேன். முழுசாக சேர்க்காம கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கோங்க. தோல் உள்ளே இருக்கிற பூண்டு எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா கடித்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். யாருமே எடுத்து போட மாட்டாங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் வெடிக்கும், அதனால் அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நான் எடுத்துக்கிறேன். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. எண்ணெயிலேருந்து எடுக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். டிஷ்யூ பேப்பரில் போட்டு எடுத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லா எண்ணெய் வந்து ட்ரை ஆகிடும் பாருங்கள். இப்போ அதே மாதிரி தான் நான் உருளைக்கிழங்குலேருந்து அதே மாதிரி தான் உருளைக்கிழங்கு எண்ணெயிலேருந்து ஃப்ரை பண்ணி எடுத்ததுமே டிஷ்யூ பேப்பரில் போட்டேன். இருந்த எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இப்படி எல்லாத்தையுமே நான் எண்ணெயிலேருந்து ஃப்ரை பண்ணி டிஷ்யூ பேப்பரில் போட்டு இருந்த எக்ஸ்ட்ரா எண்ணெயை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அவல் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து அவல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன் பாருங்கள். ரெண்டு உருளைக்கிழங்கு அவல் ரெண்டுமே சமமாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே டிஷ்யூ பேப்பரில் போட்டு நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா எண்ணெய் இருக்காது, சாப்பிட நல்லாயிருக்கும் snack வந்து. பூண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாய் தூள் சேர்க்குறேன். கொஞ்சம் லைட்டாக இருந்தாலே போதும் அப்படின்னு நான் கம்மியாக சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்றேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக நம்ம உருளைக்கிழங்குல mixture வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். நம்ம வந்து இப்போ எந்த ஒரு மாவையும் யூஸ் பண்ணாமல் நல்லா சூப்பராக உருளைக்கிழங்கு வச்சு நம்ம mixture வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கூட அவல் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக. வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, முக்கியமாக பூண்டு, கருவேப்பிலெல்லாம் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த snack உங்களுக்கு பர்ஃபெக்டாக வர்றதுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் தான், அதாவது எண்ணெய் இல்லாமல் நம்ம செஞ்சு எடுக்கணும். அதுதான், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டிங்கனாலே போதும், ஸ்நாக்ஸ் சாப்பிட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா சூப்பராக ஒரு mixture recipe செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.